ரெண்டு சின்ன பசங்க இந்த கொலைய பண்ணி இருக்காங்க. அவங்க ஏன் பண்ணாங்க, எதுக்கு பண்ணாங்கிறது நமக்கு நல்லா தெரியும். இருந்தும் அவங்களை ஏன் இன்னும் உங்களால கண்டுபிடிக்க முடியல?
எங்களாலான எல்லா முயற்சியும் செய்துட்டு தான் சார் இருக்கோம். இருந்தாலும் எங்க கையில சிக்கல.
No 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 no.
கூடிய சீக்கிரம் அவங்கள கண்டுபிடிச்சிடும் சார்.
அவங்க ரெண்டு பேரும் சந்தேகப்பட்டு உங்க மேல விசாரணையில இறங்கிட்டாங்க. அவங்கள பிடிச்சேன், ஆனா தப்பிச்சிட்டாங்க.
கொலை பண்றதுக்கு கொஞ்ச நாள் முன்னாடி கோபம் வந்துருச்சுன்னு ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிட்டா யாருக்குமே சந்தேகம் வராது. அலிபி பர்ஃபெக்டா இருக்கும். தம்பி ஆஸ்பத்திரியில வந்து சேர்ந்தேன். நீ சொல்றது கேட்டா அந்த பிளானே அடிபட்டு போயிடும் போல இருக்கு.
ஆமா சார், உங்களுக்கு கோமா இல்ல, அது வெறும் நடிப்பின் வெளியாயிட்டா நீங்க தப்பவே முடியாது.
ஒரு நோயாளிய டாக்டரோட உத்தரவு இல்லாம யாரும் பார்க்க முடியாது. இது எங்க அண்ணன் எனக்காக கட்டி கொடுத்த ஆஸ்பத்திரி. இங்க என் உத்தரவு இல்லாம எங்க அண்ணனை யாரும் நெருங்கவும் முடியாது. அவருக்கு கோமா இல்லைங்கிறத யாரும் கண்டுபிடிக்கவும் முடியாது. அண்ணன், நீங்க உங்க கோமா ஸ்டேஜ் இன்னும் கொஞ்ச நாளைக்கு கண்டினியூ பண்ணுங்க, அதுதான் நல்லது.